டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து அது பண்ணாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்புறம் என்னுடைய அண்ணா, அக்கா எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க, உன்னுடைய குரு வைஜெயந்தி மாலா அக்கா இருக்காங்களே, அவங்களே இந்த வயசுல ஆடுறாங்க, உனக்கு என்ன வந்தது, ஆடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால முக்கியமான ப்ரோக்ராம் மட்டும் அப்பப்ப ஆடிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு வந்து ஒரு ஆஃபர் வந்தது. அதாவது அன்னபூர்ணா ப்ரொடக்ஷன்லேருந்து ஆக்டர் நாகேஸ்வர ராவுக்கு ஜோடியா சீதாராம கல்யாணம் சூதாம் ராராண்டி அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு. என்னுடைய favourite actor hero Nageswara Rao. அவர் நடித்த தேவதாஸ் படம் எத்தனை தடவை பார்த்துருக்கேன்னு எனக்கே கணக்கு தெரியாது. நைட்ல டிராவல் பண்ணிட்டு போறச்ச எங்கேயாவது டூரிங் டாக்கீஸ்ல ஓடிட்டு இருந்தா கூட போறோம், காரை நிறுத்தி உள்ள போய் உட்கார்ந்து பார்த்துட்டு அப்புறம் தான் என்னுடைய டிராவலை தொடர்வேன். அந்த மாதிரி ஒரு பைத்தியம்னே சொல்லலாம். அவ்வளோ எனக்கு பிடிக்கும். அவர் கூட ஆக்ட் பண்ற அந்த படத்தை நான் மிஸ் பண்ணுவேன். நான் உன்னை ஒத்துக்கிட்டேன். ஷூட்டிங் போது பேசிட்டு இருக்கப்ப அவர் கேட்டார், எங்க உன்னை காணவே காணோம், கல்யாணமாயி செட்டில் ஆயிட்டியா அப்படின்ட்டு. இல்லை, நான் ரிட்டையர் ஆயிட்டேன் சார் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் வந்து, இந்த வயசுல நீ ரிட்டையர் ஆயிட்டேன்னா நாங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டார். ஒரு நடிகை பேர் வாங்கி புகழோட வரணும்னா எத்தனை சோதனைகள், எத்தனை பிரச்சனைகளை அவ தாண்டி வரணும். ஸ்டார்டம்ங்கிறது அவ்வளவு ஈஸியா கிடைக்காது. அது கிடைச்சு இன்னைக்கு வந்து நீ ஸ்டாரா இருக்க, எத்தனை பேர் நடிக்க வந்துட்டு அது கிடைக்காம எப்படி எப்படி எல்லாமோ பாழா போயிருக்காங்க, வேற எதுலயோ எல்லாமோ போயிருக்காங்க. உனக்கு கிடைச்சதை நீ ஏன் அதை யூஸ் பண்ணிக்காம விடுற அப்படின்னு கேட்டார். அதே சமயத்துல நடிகை மனோரமா அம்மா, ஆச்சி அம்மா, அவங்க வந்து நீ ஆப்ரேஷன் ஆகி வீட்டுல இருந்தாங்க. அவங்கள பாக்குறதுக்காக போயிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு நாளைக்கு 10 பேர் நடுப்புற, பளீர்னு லைட்டுக்கு நடுப்புற கேமரா முன்னாடி நம்ம நடிச்சு பழகிட்டு இன்னைக்கு எதுவுமே இல்லாம வீட்டுல இப்படி உட்கார்ந்து இருக்கிறது, இந்த தனிமை இருக்கே, அப்பப்பா என்னால தாங்க முடியல, என்னுடைய எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் எனக்கு ஏதோ கொஞ்சம் உரைச்ச மாதிரி இருந்தது. நம்ம ஏதோ தப்பு செய்யறோம், இந்த தனிமைங்கிறது நம்மையும் வாட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மறுபடியும் நான் நடிக்க ஆரம்பிச்சேன்.